ஸோ TNLEA கவுன்சிலிங்கை பொறுத்தளவில் நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. TNLEA கவுன்சிலிங்க்கு அப்ளிகேஷன் போட்டாச்சு, அப்ளிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட் வரும். அப்போ நம்மளுக்கு கட் ஆஃப் எப்படி இருக்கும், நம்ம வச்சிருக்க கட் ஆஃப்க்கு வந்து நம்ம நினைக்கிற காலேஜ் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற டவுட் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்குது. ஸோ TNLEA counselling பற்றி இன்னும் மோர் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து TNLEA counselling வந்து இப்போ அப்ளிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறமா சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி பண்ணுறது, அலாட்மெண்ட் காப்பி எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதுக்கப்புறமா காலேஜ்க்கு எப்படி கூப்பிடுவாங்க, நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத பற்றி ஃபுல் ஃப்ளெஷ்ஷாக நம்மளால பார்க்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வச்சிருக்க கட் ஆஃப்க்கு உங்களுக்கு காலேஜ் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத வந்து உங்கள் கட் ஆஃப் மட்டும் டிசைட் பண்ணாது, உங்களோட கம்யூனிட்டி உங்களோட கேஸ்ட்டுமே வந்து டிசைட் பண்ணும். அதை நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு OBC கேண்டிடேட்டாக இருக்கீங்க, ஆனால் நீங்கள் வந்து 93% வச்சிருக்கீங்க. நீங்கள் ஒரு SCA கேண்டிடேட்டாக இருக்கீங்க, அவங்க வந்து ஒரு 83% வச்சிருக்காங்க. இப்போ இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, OBCல வந்து ஹை காம்படிஷன் இருக்கும், இப்போ SCல பார்த்தீங்கன்னா லெஸ் காம்படிஷன் இருக்கும். இப்போ SC candidates எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 600 பேரோ 800 பேரோ தான் அப்ளை பண்ணுவாங்க. ஆனால் இதே ஒரு OBC candidate எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 1000 பேர் 1200 பேர் அப்ளை பண்ணுவாங்க. ஸோ இங்கே மெஜாரிட்டி பார்த்தீங்க அப்படின்னா OBC கேட்டகரியில வந்து நிறைய பேர் 93% வச்சிருப்பாங்க, நிறைய பேர் 93%க்கு மேலேயும் வச்சிருப்பாங்க. ஒரு கவர்மெண்ட் காலேஜ்ல ஒரு கோர்ஸ்க்கு சீட் லேட்டரல் என்ட்ரிக்குன்னு பார்த்தீங்கன்னா 10 சீட் தான் வந்து அலோகேட் பண்றாங்க. ஸோ இது மாதிரி பார்க்கும்போது அந்த 90% எடுத்திருக்காங்க பாருங்க OBC கேட்டகரியில, அவங்களுக்கு தான் வந்து அவங்க நினைக்கிற கோர்ஸ் நினைக்கிற காலேஜ்ல கிடைக்கும். அதுக்கு அடுத்து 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 பார்க்கும்போது வந்து கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்கும், ஆனால் கிராஸ் மேஜர் பண்ற மாதிரி தான் கிடைக்கும். அதாவது நீங்க ECE முடிச்சிருப்பீங்க, ஆனால் மெக்கானிக்கலோ சிவிலோ கிடைக்கும், அந்த மாதிரி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் இன்னொரு டவுட்டு கேட்டாங்க, என்னன்னா இந்த மாதிரி கிராஸ் மேஜர் எடுத்து படிக்கலாமா அப்படின்னு சொல்லி. AICTE என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Diploma நம்ம என்ன கோர்ஸ் எடுத்து படிச்சிருந்தாலும் கிராஸ் மேஜர் பண்ணி நம்ம வந்து இன்ஜினியரிங்ல வேற எந்த விதமான கோர்ஸ் வேணாலும் படிக்கலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து 4 வருஷ கோர்ஸ், ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து நம்ம பேசிக்ஸ் இன்ஜினியரிங் தான் படிக்கணும், வெறும் மேக்ஸ் பிசிக்ஸ் இதை பத்தி தான் படிச்சுட்டு இருக்கோம். நம்ம டிபார்ட்மெண்ட்குள்ள எப்போ போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டேரக்டா தேர்ட் இயர்ல தான், செகண்ட் இயர்ல தான் நம்ம வந்து போறோம். ஸோ அதுக்கப்புறமா இருக்க 3 இயர்ஸ்ல தான் நம்ம வந்து இன்ஜினியரிங் அந்த சப்ஜெக்டை பத்தினதை வந்து நம்ம படிக்க போறோம். ஸோ பார்த்தா நம்ம டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டேரக்டா செகண்ட் இயர்ல தான் ஜாயின் பண்றாங்க. ஸோ அவங்க வந்து ஃபுல் டீட்டெயில்டா அந்த எப்படி TNEA மூலியமா போன ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி படிக்கிறாங்களோ அதே மாதிரி தான் TNLEAவும் படிக்க போறாங்கன்றனால AICTE வந்து அதுக்கான அப்ரூவல்ஸ் எல்லா விதத்துலயும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கிராஸ் மேஜரில் தான் எனக்கு கோர்ஸ் கிடைச்சிருக்கு, ஆனால் நல்ல கவர்மெண்ட் காலேஜாக இருக்கு, இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி MIT மாதிரியான காலேஜ் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக கிராஸ் மேஜர் எடுத்து படிக்கலாம். ஏன்னா நீங்கள் அங்கே படிக்கிறீங்கன்னா படிக்கும்போதே உங்களுக்கு வந்து ஆஃப் கேம்பஸ் இல்லை ஆன் கேம்பஸ்ல உங்களுக்கு வந்து பிளேஸ்மெண்ட்ஸ்ல நல்ல நல்ல ஜாப்ஸ் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. முன்னாடி சொன்னால இந்த 83 SCல வச்சிருக்காங்கன்னு, அவங்களுக்கு வந்து இருக்கிறதே 800 பேரோ 600 பேரோ தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா கண்டிப்பா அந்த 10 சீட்ல ஒரு 2 சீட்டாவது SCக்கு இல்ல SCAக்கு கொடுத்துதான் ஆகணும் அப்படிங்கிற இடத்துல. ஸோ அவங்க வந்து ஒரு 86 87% வச்சிருந்தாலும் அவங்க நினைக்கிற அண்ணா யூனிவர்சிட்டி MITல அவங்க நினைக்கிற கோர்ஸே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு.
இதில் இப்போ TNLEA கவுன்சிலிங்கில் வந்து மொத்தம் 3 ரவுண்டாக கண்டக்ட் பண்ணுவாங்க. Round 1, round 2, round 3. Round 1ல பார்த்தீங்கன்னா அந்த 90லேருந்து 99 மார்க் வாங்கின 99% வாங்கினவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நடப்பாங்க. செகண்ட் ரவுண்ட் பார்த்தீங்கன்னா 80லேருந்து 89 வரைக்கும். தேர்ட் ரவுண்ட் பார்த்தீங்கன்னா தான் இந்த பாஸ் அவுட் 40% 50%லேருந்து 80% வரைக்கும் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கான கவுன்சிலிங் நடக்கும். இதுல என்ன முக்கியமா நீங்க பார்க்கணும் அப்படின்னா, நீங்க ரவுண்ட் 1ல வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க நினைக்கிற கவர்மெண்ட் காலேஜ்ல நினைக்கிற கவர்மெண்ட் சீட் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும், கோர்ஸ் கிடைச்சிரும். ரவுண்ட் 2ல வரீங்க அப்படின்னா நீங்க வந்து எந்த காலேஜ் கவர்மெண்ட் காலேஜ் வரும், ஆனா நீங்க நினைக்கிற காலேஜோ இல்லை நினைக்கிற கோர்ஸோ வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். ரவுண்ட் 3 போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். ஏன்னா நீங்க வந்து கவர்மெண்ட் காலேஜும் கிடைக்காது, நீங்க வந்து எப்படி சொல்ற கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ், அட்டானமஸ் காலேஜஸ்லாம் ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். அதுலயுமே நீங்க வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டா வழியா போய் நல்ல கம்மி ஃபீஸ்ல இருக்கக்கூடிய காலேஜஸ்குள்ள போகலாம். ஸோ நீங்க வந்து TNLEA counselling வந்து கண்டிப்பா கவர்மெண்ட் காலேஜ் தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உங்க ஊர்ல மட்டும் போட ட்ரை பண்ணாதீங்க, மற்ற ஊர்ல இருக்க கவர்மெண்ட் காலேஜஸ்க்கும் போடுங்க. இப்போ நீங்க கோயம்புத்தூர்ல இருக்கீங்கன்னா சென்னையில இருக்க கவர்மெண்ட் காலேஜஸ்க்கும் போடுங்க. சென்னையில இருக்கவங்க கவர்மெண்ட் இது கோயம்புத்தூர்ல இருக்க, சேலம்ல இருக்க கவர்மெண்ட் காலேஜஸ்க்கு போட பாருங்க. அப்பதான் வந்து நீங்க நினைக்கிற கோர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல வந்து அந்த ஊர்ல அந்த கோர்ஸ்க்கு வேற யாரும் அப்ளை பண்ணாம இருக்கலாம், அந்த சான்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்க சான்சஸ் இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மாத்தி மாத்தி ஸ்வாப் பண்ணி போட பாருங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜ்லயே ஒரு நல்ல கோர்ஸ் எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த PDF வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே கொடுத்துருக்க TELEGRAM channel link touch பண்ணி சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்க வந்து நான் ஆல்ரெடி இந்த previous year cutoff யார் யார் என்னென்ன கட் ஆஃப் எடுத்து எந்தெந்த கோர்ஸ் போனாங்க அப்படிங்கிறத பத்தி நான் போட்டிருப்பேன். ஸோ அதை பத்தி நீங்க டீட்டெயிலாக பார்க்கலாம், பாருங்க. நான் இப்பயும் வந்து ஒரு சில டீட்டெயில் கட் ஆஃப் மார்க்ஸ் வந்து நான் ஷேர் பண்றேன், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே பாருங்க, அண்ணா யூனிவர்சிட்டி CEG campus, நம்ம TNLEA வந்து ஃபர்ஸ்ட் காலேஜ் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ் தான் இருக்கு. அதுல பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் தான் வந்து ஃபர்ஸ்ட் பிரான்ச்சா கொடுத்துருக்காங்க. அதுக்கு பாருங்க, ஓசியில மேக்ஸிமம் கட் ஆஃபே வந்து 97 இருக்கணும், மினிமம் கட் ஆஃப் வந்து 92 இருக்கணும். அதே மாதிரி பிசிக்கு பார்த்தீங்கன்னா 90.5, எம்பிசிக்கு பார்த்தீங்கன்னா 91, அதே எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா 80. இந்த மாதிரி வந்து நீங்க நிறைய எந்த பர்சன்டேஜ் வச்சிருக்கீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுக்கு வந்து உங்க கட் ஆஃப் மார்க் வச்சு தான் உங்களுக்கு வந்து காலேஜ் அண்ட் கோர்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த PDF நீங்க பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு அனாலிசிஸ் கிடைக்கும். நீங்க வந்து லாஸ்ட் இயர் வச்சு லாஸ்ட் இயர் பண்ணதை விட ஒரு படி மேலே இல்லை ஒரு படி கீழே இது மாதிரி போறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நாலேஜ் கிடைக்கும். ஸோ that நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது எந்த காலேஜ் அப்ளை பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த PDF வேணும்னா மறக்காம அந்த சேனலை போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கே ஆல்ரெடி இந்த PDF வந்து ஷேர் பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.